உங்க பேர் என்ன?
தர்ஷன் பிரியன்.
என்ன படிக்கிறீங்க?
Three standard.
Third standard படிக்கிறீங்களா? உங்களுக்கு உங்க மம்மி பிடிக்குமா, டாடி பிடிக்குமா?
மம்மி.
எவ்வளோ பிடிக்கும் மம்மிய?
நிறைய பிடிக்கும்.
எவ்வளோ நிறையனா எவ்வளோ நிறையா?
அதிகமா.
அதிகமாக மம்மி பிடிக்குமா உங்களுக்கு? சரி, சொல்றீங்களா?
ரைம்ஸா?
ம் சொல்லுங்க.
பாட்டா?
ம் பாடுங்க.
தமிழ் பாட்டா?
ம் பாடுங்க, தமிழ் தான்.
கொழுக்கட்டை கொழுக்கட்டை ஏன் வேகல, அடுப்பு எரியல நான் வேகல, அடுப்பே அடுப்பே ஏன் எரியல, மழை பெய்தது நான் எரியல, மழையே மழையே ஏன் பேஞ்ச, புல்லு வளர நான் பேஞ்ச, புல்லே புல்லே ஏன் வளர்ந்த, மாடு தின்ன நான் வளர்ந்த, மாடே மாடே ஏன் தின்ன, பா பா பாப்பாவுக்கு பால் சுரக்க நான் தின்ன, பாலே பாலே ஏன் சுரந்த, குழந்தை அழுதது நான் சுரந்த, குழந்தைய குழந்தைய ஏன் அழுத, எறும்பு கடிச்சது நான் அழுத, எறும்பே எறும்பே ஏன் கடிச்ச, என் கூட்டுக்குள்ள கையை விட்டா நான் சும்மா இருப்பேனா?
சினிமா பாட்டு எதுனா பாடுங்க. சினிமா பாட்டு எதுனா பாடுங்க.
தெரியாது.
டைலாக் எதுனா சொல்லுங்க. டைலாக் எதுனா சொல்லுங்க.
நான் ஒரு முறை சொன்னா அது நூறு முறை சொன்ன மாதிரி. ஆ, விஜயோடதா? ஆ, ஒரு ஒரு முறை முடிவு எடுத்துட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
சொல்லுடா. பாய்.
பாய்.